வணக்கம். திடீரென பந்தல் கால் நடும் விழாவிற்கே குவிந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், ஸ்தம்பித்து போன விழுப்புரம், மிரண்டு போன அரசியல் கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நடிகர்
நடிகர் Vijay யின் tamilaga vetri kazhagam வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறது. அதன்படி இந்த கட்சிக்கான முதல் மாநில மாநாடு வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீசாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெறும் இந்த மாநாட்டிற்கு குறைந்தபட்சம் ஐந்து முதல் பத்து லட்சம் தொண்டர்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தீபாவளி நேரம் என்பதால் அவ்வளவு தொண்டர்கள் வரமாட்டார்கள் என்று அரசியல் நோக்கர்களும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் கூறி வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக திமுக, அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகளின் மாநாடுகளுக்கே இரண்டு முதல் மூன்று லட்சம் தொண்டர்கள் தான் கூடுவார்கள்.
இதனால்
இதனால் Vijay கட்சிக்கு ஒரு லட்சம் தொண்டர்கள் கூடுவதே பெரிது என்று மற்ற அரசியல் கட்சிகள் கூறி வருகின்றன. இந்த நிலையில்தான் மாநாட்டிற்கான வேலைகளை தொடங்குவதற்கு முன்பு இன்றைய தினம் பந்தல்கால் நடும் விழா நடைபெற்றது.
இந்த
இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு இந்த பந்தல்கால் நடும் விழா விக்கிரவாண்டி வீசாலை கிராமத்தில் நடைபெற்றது.
இதில்
இதில் தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள் கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் Vijay அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. மாறாக tamilaga vetri kazhagam கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand அவர்கள் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது.
தமிழக
குறிப்பாக இந்த பந்தல்கால் நடும் விழாவிற்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குவிந்தனர்.
இது
இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக பந்தல்கால் நடும் விழாவிற்கே இவ்வளவு கூட்டம் என்று மற்ற கட்சியினர் அதிர்ந்து போயுள்ளனர்.
மேலும்
மேலும் இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது.
தமிழக
tamilaga vetri kazhagam கட்சியின் மாநாட்டிற்கான சாதாரண பந்தல் கால் நடும் விழாவிற்கே அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்த இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஆயிரக்கணக்கான.